ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம புவனேஸ்வரி வந்து குருபரா அதிகாரியை வந்து ரகுராம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ ரகுராமை பார்த்த குருபரா, அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பொத்துன்னு ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. என்னங்க இவர் இப்படி வந்து காலில் விழுறாரு, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நேரா நம்ம குருபரன் வந்து நான் தான் அப்பா குருபரன் அப்படின்னதும் எனக்கும் அப்போதைய சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் இப்போதான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நல்லா இருக்கியா அப்படின்னதும் ஆமாப்பா உங்க ஊர்ல தான் எனக்கு போஸ்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னதும் ரொம்ப நல்ல விஷயம்ப்பா அப்படின்னு ரகுராம் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. சிவா யார் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு தான் வருவானே தெரியுமா அப்படின்னு ஒருத்தங்க பேரை வந்து சொல்லி ரகுராம் சொன்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் குருபரன் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷப்பா, நான் வெளியூர்லாம் இருக்கும்போது எனக்கு பணம் கொடுத்து படிக்க வைக்கிறது எல்லாமே நீங்கள் தானேப்பா, உங்களால தான் நான் இந்த நிலைமைக்கு வளர்ந்து வந்திருக்கேன், ரொம்ப நன்றிப்பா அப்படின்னதும் இங்கே பாரு ஏன் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற, இது என்னோட கடமை அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா சிவா வந்து எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க நம்ம குருபரன் கிட்ட. இந்த பக்கம் லிங்கம் வந்து, ஏன் சார் நாங்கள் உங்களை விசாரணைக்கு கூட்டிட்டு வந்தா நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னது, யோ இங்க பாரு கேஸ் கொடுத்தது அவங்க, எதுக்கு ஏன் பின்னாடி பள்ளி மாதிரி ஓட்டிட்டு நீ கிளம்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சிவா சொன்னதும் லிங்கம் வந்து அமைதியாயிடுறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி, என்ன சார் நீங்க நேர்மையானவர் அதுன்னு சொன்னாங்க, இப்ப என்னன்னா எல்லார் கூடயும் கொஞ்சம் பேசிட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னதும் இங்க பாருங்க நான் இப்பவும் சொல்றேன், சொந்தம் வேற வேலை வேற, இங்க பாருங்க எனக்கு ரகுராம் ஐயா பத்தி நல்லாவே தெரியும், அவங்க எப்பவுமே வந்து நேர்மையானவங்க, அதனால நான் என் கடமையிலிருந்து நேர்மை தவறுன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க, கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இந்த தப்பு பண்ணவங்க யாருன்னு கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க, அப்படி மட்டும் கண்டுபிடிக்கலன்னா நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு குருபரன் சொன்னதும் உண்மையிலேயே உன்னோட நேர்மையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதே மாதிரி இந்த வீட்டில இருந்து யார் தப்பு பண்ணாலும் கண்டிப்பா நீ என்ன நடவடிக்கை எடுக்க நினைக்கிறியோ அதை செய், அதுக்கு நான் தடங்களா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஜானகி மாயா வந்து செம அதிர்ச்சியாகிறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி காலையை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குருபரன் அங்கிருந்து கிளம்பலான்னு எடுக்கும்போது உடனே சிவா வந்து, என்னங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னதும், இல்லை சார் இப்போ நான் உங்க மேல கேஸ் வந்திருக்கு, அதனால நான் இப்போதைக்கு சாப்பிட்றது சரியில்லை, உங்க குடும்பத்துல யாரும் தப்பு பண்ணலைங்கிற விஷயத்த நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆறுதலா வந்து விருந்து சாப்பிட்றேன் அப்படின்னதும் இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து எங்களுக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, கண்டிப்பா இவன் தான் இந்த தப்பை பண்ணிப்பான் அப்படின்னு கதிர சொன்னதும் சரிங்க, அதான் இன்னும் ஆதாரம் கிடைக்கல, கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள யாரு குற்றவாளின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னுட்டு குருபரன் கிளம்பிடுறாங்க. குருபரன் வண்டியில ஏறும்போது வாசல்ல நின்று பத்மாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க சொல்ற தேதிப்படி பார்த்தா நேற்று இரவு வந்து மாயாவும் ஜானகி அக்காவும் தான் வீட்டுல இல்லாம போனாங்க அப்படின்னு போது குருபரன் இதை கேட்டுட்டு வந்து என்ன சொன்னீங்க, ஆமா இன்னைக்கு அவங்க வீட்டை விட்டு வெளியில போனாங்க அப்படின்னதும் அந்த கார்த்திக் காணாம போன அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்ட குருபரன் வந்து ஓஹோ அப்படியா, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு அவங்களும் அங்கிருந்து நேரா ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தியை தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸை வந்து, அதாவது கார்த்திக் கோச்சா இருக்கிற அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை ஸ்டேஷனுக்கு வரவழைச்சு கார்த்தியை பற்றி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல எல்லாருமே வந்து அவர் கோச் தனாவுக்கும் கோச்சுக்கும் வந்து கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு. ஆனா கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணல, கடைசியில தனாவை வந்து கதிர் கல்யாணம் பண்ணிட்டாரு. இதனால கார்த்திக் ரொம்ப உடஞ்சி போயிட்டார் அப்படின்னது சரி பார்க்கலாம் அப்படின்னுட்டு எல்லாரையுமே அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒருத்தங்க கிட்ட நம்ம தனா வந்து இப்படி வரணும், இல்லைன்னா அவ வீடியோ வந்து நான் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு ஒரு Letter எழுதி அவங்க ஃப்ரெண்ட் கிட்டே கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டை வந்து பாக்குறாங்க நம்ம குருபரன். ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க, கடைசியா உங்களுக்கு தான் கார்த்திக் கால் பண்ணிருக்காரு, அவ எதுக்கு கால் பண்ணாரு அப்படின்னதும் Letter தந்த விஷயம் அதே மாதிரி அந்த பொண்ணு மாயா கிட்ட கொடுத்தது எல்லாத்தையும் சொன்னதும் ஓஹோ அப்படியா சரி அப்படின்னுட்டு அந்த பொண்ணை அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் சிவா ரெண்டு பேருமே வந்து பஞ்சாயத்துக்கு வந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் இருக்காங்க. அரசாங்கம் வந்து அந்த ஊர்ல வந்து வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. அதுல நிலம் தேவைப்படுது அப்படின்னதும் ரகுராமி என்னோட நிலத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னதும் எல்லாத்தையும் நீங்களே வாரி கொடுத்தா நாங்க எதுக்கு இருக்கோம், அதனால நாங்களே கொடுக்குறோம் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் உடனே ரகுராமும் நல்ல மனசோட கொடுத்தா அதை தாராளமா ஏத்துக்கலாம், சரி கொடுங்க அப்படின்னதும் சரி வாங்க எங்க இடத்த காட்டுறோம் அப்படின்னுட்டு பண்ண வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வளவுக்குள்ளதான் எல்லாரையும் அழைச்சிட்டு வராங்க புவனேஸ்வரி. அந்த வளவுக்குள்ளதான் நம்ம ஜானகியும் மாயாவும் கார்த்திக்க மறைச்சு வச்சிருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சரி நாங்க சொன்னது இந்த இடம் தான், இந்த இடத்துல நீங்க தாராளமா கட்டிக்கோங்க அப்படின்னதும் ஓகே மேடம் நாளைக்கே அப்ப பூஜை பண்ணிடலாம் இந்த இடத்த தோண்டி அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சிவாவும் ரகுராமும் வந்து வீட்டுல வந்து சொல்றாங்க. நாம நிலம் கொடுக்கலான்னு இருந்தோமா, கடைசியில புவனேஸ்வரி வளமும் போல நானே கொடுக்குறேன்னு போட்டி போட்டு வந்துட்டேன் அப்படின்னது. சரிப்பா அந்த பண்ணை வீடு இருக்குல்ல, அந்த பண்ணை வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய லேண்ட் இருக்குல்ல, அந்த லேண்டை தான் புவனேஸ்வரி கொடுத்துருக்கா அப்படின்னதும் ஜானகிக்கும் மாயாவுக்கும் செம அதிர்ச்சி ஆகுது. உடனே ஜானகி ரூமில் போய் அழுதுட்டு இருக்காங்க. என்னால் இந்த குடும்பத்துக்கு எந்த அவமானமும் வரக்கூடாது மாயா, பேசாம நானே உண்மையை போய் சொல்லி சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னதும், ஐயோ பெரியம்மா ஆவுன்னா இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் பெரியம்மா இனிமேல் இப்படிப்பட்ட வார்த்தையை வந்து சொல்லாதீங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ஜானகி அமைதியாயிடுறாங்க. கவலைப்படாதீங்க பெரியம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ஜானகி அமைதியா மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம புவனேஸ்வரியோட அந்த லேண்டில் வந்து பூமி பூஜை நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி அந்த பூஜையில் நம்ம ரகுராம் குடும்பத்தார் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போது ஜிஎஸ்பி வந்து அந்த நிலத்தை தோண்டிட்டுருக்கு. சரியா கார்த்தியை மறைச்சி வச்ச அந்த இடத்துல தான் தோண்டிட்டுருக்கு. இதை பார்த்த ஜானகி மாயா பேரதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மாயா, நம்ம கார்த்தியை மறைச்சி வச்ச இடத்த தோண்டிட்டு இருக்காங்க, அதான் எனக்கு புரியல பெரியம்மா, அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னதும் ஜானகி பயப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிடுது.